டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பெண்கள்லாம் இந்த அளவுக்கு பொதுக்கூட்டத்தில் வந்து உட்கார்றாங்கன்னா இந்த தைரியத்தை கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா. அம்மா தான் இந்த பெண்களுக்கெல்லாம் ரோல் மாடலா இருந்தாங்க. பெண்களுக்கெல்லாம் தைரியத்தை சொன்னாங்க, பெண்களுக்கு வீரத்தை சொன்னாங்க, பெண்கள் எங்க வேணாலும் தைரியமா போகணும்னு அவங்கள ஊக்குவிச்சாங்க. பெண் போலீஸ் ஸ்டேஷன் அமைச்சாங்க அம்மா. பெண் போலீஸ் ஸ்டேஷன் அமைச்சு பெண்களுடைய பிரச்சனையை சொல்லணும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. நர்சரி பள்ளிக்கூடத்துக்கு நீங்க அமிச்சீங்கன்னா கூட நீங்க ரொம்ப காம காத்து கிடக்கணும். அவ்வளவு மோசமான நிலை தமிழ்நாட்டில், அவ்வளவு மோசம், கேவலமான முறை, பாலியல் தொந்தரவு. இப்படி ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இப்படி ஒரு வார்த்தை தெரியுமா? யாருக்காவது தெரியுமா பாலியல் கொடுமை? இன்னைக்கு பாருங்க, தினந்தோறும் டிவியை திருப்புனாலேயே பத்து வயசு பொண்ணு கற்பழிப்பு, ஏழு வயசு பொண்ணு கற்பழிப்பு, பெரிய கொடுமை. நீங்க எல்லாம் கேட்க, நீங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி, ஓட்டு பெட்டிக்கு முன்னாடி நின்று தாய்மார்கள்லாம் ஒரு நிமிஷம் தயவு செய்து சிந்தனைக்கு வேலை கொடுக்கணும். மணப்பாறையில அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்துல உங்களுக்கெல்லாம் தெரியும், யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார்னு நாடே சந்தி சிரிச்சிச்சு, நாடே சந்தி சிரிச்சிச்சு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டு காவல்துறை போய் சொல்லுது, சிபிஐ விசாரிக்க தேவையில்லை, எல்லாம் நாங்க முறைப்படி எல்லாம் பண்ணியிருக்கிறோம். உனக்கு என்ன சிபிஐ விசாரிச்சா என்ன, யார சிஐடி விசாரிச்சா என்ன, உண்மை வெளியே வரப்போகுது, உண்மை வெளியே வரப்போகுது. அதுக்கு ஏன் காவல்துறை தரப்புல வேண்டான்றீங்க? உங்க மேல தப்பு இருக்கு. இன்னைக்கு வந்த செய்தி, உங்க மேல தப்பு இருக்கு, அதனால விட்டுறீங்க, நீங்க தப்பிக்க பாக்குறீங்க. நான் தாய்மார்களை பார்த்து கேட்டுக்கொள்கிறேன், எத்தனையோ பெண்கள் இது போன்ற பெண்கள் கேவலமான நிலைக்கு ஆளாக்கப்பட்டு கண்ணீரும் கம்பளையுமா வெளியே சொல்லவே முடியல. அதுக்கு ஒரு மந்திரி சொல்றாரு, அதை நீங்க தான் முடிவு. இது திமுக காரர்களுக்கே கைவந்த கலைதான். எவனுமே பொம்பளைகளை மதிக்கவே மாட்டானுங்க. இப்ப பாருங்க, ஒருத்த பொம்பளைகளை கேவலப்படுத்தி தெருவில் போய் நிற்கிறான், தெருவுக்கு போயிட்டான். நாங்க என்ன சும்மா விட்டுருவோமா? ஏன்னா தமிழ்நாட்டு பொம்பளைங்கன்னா அவ்வளவு கேவலமா? முறத்தை எடுத்து துரத்தி புளிய விரட்டினவளுங்க தமிழ்நாட்டு பொம்பளைங்கெல்லாம். தொடப்பத்தை எடுத்தா விடுவோமா? வாய தைரியமா ரோட்டுக்கு ஓசி பஸ் ஓசி பஸ் என்ன விட்டுட்டோம், போனா போகுது, நாகரிகமா பேசிட்டான்னு. அடுத்து சொல்ற, அதை பேசலாமா? எவ்வளவு ஒரு படிச்சவன் தானே நீ, படிச்சவன் தானே, பொறுக்கியா நீ, நீ என்ன கேடியா நீ, கேப்பாரியா நீ, ஃப்ராடா நீ, பித்தலாட்டமா நீ?
அறிவுகிட்ட போயிடலாம். ஒரு பெண்களை பார்த்து நம்ம தெய்வமா மதிக்கிறோம். எதுக்கு பாரத மாதான்றோம், பூமி தாயின்றோம், பூமி தாயின்றோம். தரையில கால் வச்சாலே மண்ணை தொட்டு கும்பிடுறோம். இந்த மண்ணுக்கு அவ்வளவு மகிம், தாய் மண், தாய் நாடு. அந்த பெண்களை போய் மேடையில ஒரு சிரிப்பு கொழுப்பு. இப்ப சிரியா நாய, இப்ப சிரி, என்ன சிரிப்பு அடேங்கப்பா, இப்ப சிறா பார்ப்போம். இப்ப சிரிச்சிருந்தேன்னா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். சிறந்த நாடா விளங்கும். பெண்களை எந்த அரசாங்கம் மதிக்கலையோ அது சிறந்து விளங்க வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் புரட்சி தலைவி அம்மா ஆட்சிக்கு வந்த உடனேயே பெண்களை பத்தியே சிந்திச்சாங்க. பெண்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, அவங்களுக்கு என்னென்ன தேவைன்னு தெரிஞ்சு ஸ்கூட்டி கொடுத்தாங்க. எல்லா பெண்களுக்கே தான் செஞ்சாங்க. ஆண்கள் கூட கேட்டாங்க அம்மா கிட்ட, அம்மா எங்களுக்கு சைக்கிள் கொடுங்கன்னு. கேட்டதுக்கு பிறகுதான் அம்மா ஆண் பிள்ளைகளுக்கு சைக்கிள் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பெண்களுடைய நலனை அப்படி மனதிலே வைத்துக் கொண்டு கேட்காமலேயே கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஒரு குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துல அம்மா கொடுத்த உதவி பொருட்கள் மட்டும் மூணு லட்சம் ரூபாய் பொருள், மூணு லட்சம் ரூபாய் பொருள். இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்களாம். ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாய் என்ன கதை தெரியுமா? ஆயிரம் ரூபாய் வர்ற அன்னைக்கு உங்க வீட்டுக்காரெல்லாம் நூறு சலாம் போடுவாங்க. ஏமாந்தீங்கன்னா ஏமாந்ததுதான். எங்க அண்ணன் எடப்பாடியார் வந்தால் எங்க அம்மா கொடுத்த தாலிக்கு தங்கம் வரும், லேப்டாப் வரும், மிக்சி கிரைண்டர் ஃபேன் வரும். எல்லாம் புரட்சி தலைவி அம்மா என்னென்ன கொடுக்கறத நிறுத்துறாங்களோ அத்தனையும் உங்க வீட்டுக்கு வரும். இந்த பெண்கள்லாம் அந்த மிக்சி கிரைண்டர் தூக்கி வச்சுக்கிட்டு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நடந்த நட இருக்கு பாருங்க. தாய் வீட்டுல கூட சீதரை இப்படி கொடுத்துருக்க மாட்டாங்க, எங்க அம்மா கொடுத்தாங்க. அதை விட பிள்ளைத்தாச்சியா இருக்கிற பெண்களுக்கெல்லாம் சமுதாய வளைகாப்பு நடத்தணும்னு சொல்லி வளைகாப்பு நடத்துனாங்க. அதை விட இந்த பெண்கள்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த மிக்சி கிரைண்டர் ஃபேனை வீட்டில் வச்சுட்டு தான் பொண்ணை கட்டி கொடுக்கும்போது அதே மிக்சி அதே கிரைண்டர் அதே ஃபேனை கொடுத்து விட்டாங்க. நடந்ததா இல்லையா? இதுதான் அம்மா ஆட்சி. எத்தனை இடத்துல பாலியல் தொந்தரவு நடக்குது, அங்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வதற்கு இதுவரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? பொய் கணக்கு சொல்றீங்களே சட்டமன்றத்துல, பொய் கணக்கு சொல்றீங்களே, இவ்வளவு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், இவ்வளவு பேரை பிடிச்சிருக்கிறோம், சட்டமன்றத்துல சாயம் பூசி பேசிட்டு இருக்கீங்களே. நான் கேட்க விரும்புறேன், போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரு சட்டம். இன்னைக்கு இருக்கிற போலீஸ் எப்படியா இருக்கு? சம்பத் சொன்னாரு, கருணாநிதியே சொன்னார், ஈரல் கெட்டு போன காவல்துறை.
ஈரக்கட்டு போன காவல்துறை. நாங்க சொல்லல, நாங்க யாரும் சொல்லல, கருணாநிதியே சொல்லிவிட்டு போனார். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராயம், எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் போதை. கள்ளக்குறிச்சியில பாருங்க, அறுபத்தெட்டு பேர் செத்து போனோம். அறுபத்தெட்டு பேர், அறுபத்தெட்டு பெண்களுக்கு கழுத்தில் தாலி இல்லை. வரும் செத்து போனா கூட அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இந்த அரசாங்கம் நடக்குது. இந்த அரசாங்கம் நடக்குது. பத்து லட்சம் ரூபாய் சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்த ஒரே ஆட்சி எந்த ஆட்சின்னா திமுக ஆட்சி தான். திமுக ஆட்சி தான். இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டணும். கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா. எவனாவது கொலை பண்றான், ஏன்டா கொலை பண்ணேன்னா கஞ்சா மயக்கத்தில் கொலை பண்ணிட்டேன்றான். கஞ்சா போதை இல்லை, நீங்க கஞ்சா இல்லை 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 இல்லை. அதை விட பெரிய வேடிக்கை சட்டமன்றத்தில் இந்த காவல்துறை அதிகாரிகள்லாம் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறான். என்னடா கேட்டா கஞ்சாவை ஒழிக்கிறதுக்கு டூ பாயிண்ட் ஜீரோ ஜீரோவா கஞ்சாவை ஒழிக்கிறதுக்கு. நேர்த்திக்கு கூட மெட்ராஸ்ல கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள கஞ்சா பிடிச்சிருக்காங்க நேர்த்திக்கு. எங்க ஒழிச்சிருக்கீங்க? முளைக்குதா கஞ்சா? முளைக்குதா? ஒழிச்சிங்கன்னா நேரம் ஒழிச்சிருக்கணுமே.